வணக்கம் மக்களே, உங்க அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, பாப்பையா காட்டன் சாரி பத்தி தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்கு அப்படிங்கறத நீங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். நாம இப்ப பாக்குற இந்த சாரி தான் ஒரு பாப்பையா காட்டன் சாரி. இந்த சாரி வந்து பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இது ஒரு பிரிண்டட் சாரி. இதுல ஒரே கலர்ல நிறைய டிசைன் கொடுத்துருக்காங்க. Colour combination, border colour combination மாறும். அதை நீங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சாரியில வந்து ஒன் டுவெண்ட்டி கவுண்ட் சாரி தான் இது. ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும், அதே மாதிரி ஸ்மூத்தா இருக்கும், கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் கொடுக்கும். நீங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சாரி தான் கட்டிட்டு இருக்கீங்க, நீங்க ஒரு ஒர்க்கிங் உமனா இருக்கீங்கன்னா தாராளமா அந்த சாரி வாங்கி கட்டிக்கலாம். ஏன்னா எப்பவுமே வந்து காட்டன் சாரி வேர் பண்றது ரொம்பவே நல்லது. அதுவும் சம்மர்ல இது வேர் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நமக்கு சம்மர் ஆரம்பிக்குது அப்படிங்கிறதுனால நீங்க இந்த காட்டன் சாரியை வாங்கி வச்சுக்கலாம். ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு இந்த சாரி வந்து சேரும். உங்களுக்கு இந்த சாரி வந்ததும் நீங்க ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்கணும். அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பா ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த சாரி மெயின்டைன் பண்றது ரொம்பவே ஈஸி. நீங்க நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் மிஷின் வாஷை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. நீங்க ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு நல்லா காய வச்சு வச்சாலே சாரி ரொம்ப நாளைக்கு புதுசா அப்படியே இருக்கும். இந்த சாரில கொடுத்துருக்க அந்த பிரிண்டிங் ஒர்க் வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அதை நீங்க பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு டிசைனும் வேற வேற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால இதுல என் ஃபுல்லா பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு இதுல எந்த சாரி பிடிச்சிருக்கோ அந்த சாரியை நீங்க வந்து மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் இருக்கு. அதுல போய் ஜாயின் பண்ணனாலும் நீங்க ஜாயின் பண்ணிட்டு நம்ம கிட்ட என்ன மாதிரியான சாரிலாம் வருது, அதோட ரேட் என்ன, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இந்த சாரீலாம் வந்து நிறைய கலர், நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்கு. இது எல்லாமே ஒரு ட்ரெடிஷ்னலான கலர், ட்ரெடிஷ்னலான டிசைன். நிறைய பேருக்கு கலர் போகுமாங்கிறத டவுட் இருக்கும். ஆக்சுவலா ஒரு காட்டன் கிளாத் வாங்குறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வாஷ்ல லைட்டா கலர் போகும். அந்த அந்த கிளாத்தோட பெயிண்டிங் பெயிண்ட் பண்ணிருக்க விதம் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா கலர் போகாது. அதனால நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். இந்த சாரீ வித்தவுட் பிளவுஸ்ல வரும். உங்களுக்கு பிளவுஸ் வேணும்னா பக்கத்துல கொடுத்துருக்க மேட்சிங் பிளவுஸை எக்ஸ்ட்ரா ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி வாங்கிக்கலாம். சாரீ வாங்கணும் வாங்கினா பிளவுஸும் வாங்கணுமாங்கிறது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு சாரீ மட்டும் போதும் அப்படின்னா நீங்க சாரீ மட்டுமே வாங்கிக்கலாம். நாம ஃபர்ஸ்டே சொல்லிட்டோம், ஒரே கலர்ல வேற வேற டிசைன்ல இருக்கும் அப்படின்ட்டு. அதை நீங்க பாத்துக்கோங்க. பார்த்துட்டு உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கு, உங்களுக்கு எது நல்லா இருக்குன்னு தோணுதோ அதை நீங்க தாராளமா ஆர்டர் போட்டுக்கலாம். நம்ம வீட்டுல வயசானவங்க கண்டிப்பா இருப்பாங்க, தா பாட்டி அத்தை அந்த மாதிரி யாராவது இருப்பாங்க. அவங்க கிட்ட நீங்க வந்து காட்டன் சாரியை பத்தி கேட்டீங்கன்னா கதை கதையா சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், அவங்க காட்டன் சாரி தான் வேர் பண்ணுவாங்க. முன்னாடி அதிகமா யாரும் ஒர்க்கிங் போக மாட்டாங்க. அது போக முன்னாடி நைட்டிஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அப்ப வீட்டுல எப்பவுமே அவங்க வந்து சாரி தான் கட்டுவாங்க. அதனால அவங்க வந்து ஃபுல் காட்டன் சாரி தான் கட்டுவாங்க, பியூர் காட்டன் சாரி தான் கட்டுவாங்க.
அதனாலதான் இந்த சாரீலாம் நிறைய சாரீஸ் ட்ரெடிஷ்னல் சாரியாவே இருக்கு. ஏன்னா பாரம்பரியமா வந்துட்டு இருக்க சாரீஸை தான் நம்ம ட்ரெடிஷ்னல் சாரீஸ் சொல்லுவோம். அந்த ட்ரெடிஷ்னல் சாரீல இருக்க டிசைனும் உங்களுக்கு பாரம்பரியமான முறையில டிசைன் பண்ணதா தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சப்ஸ்கிரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். உங்களோட கமெண்ட்டும் லைக்கும் தான் என்ன மாதிரியான சின்ன சின்ன யூடியூபரை அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகும். உங்க இது வரைக்கும் நீங்க கொடுத்த ஆதரவுக்கு நன்றி. இனிமேல் கொடுக்க போற ஆதரவுக்கும் நன்றி. இந்த சாரி வந்து எல்லாமே ட்ரெடிஷ்னலா இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அது வந்து நீங்க வீட்டுல இருக்க பெரியவங்க கிட்ட, நம்ம வீட்டுல இருக்க பாட்டி ஆஹ் இல்ல அத்தை, அந்த மாதிரி வயசானவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட நீங்க கேட்டு பாருங்க. கண்டிப்பா இந்த சாரி பத்தி சொல்லுவாங்க. நீங்க இதை காட்டுனாலே இது இந்த சாரி அப்படிங்கறது அவங்களுக்கு அவங்களால சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு இதை பத்தி தெரியும். இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸுக்கு நமக்கு தான் இதை பத்தி தெரியல. ஏன்னா நம்ம அதிகமா இதை யூஸ் பண்ணல, அதனால நமக்கு தெரியல. இப்ப இது ட்ரெண்டியா வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு டெய்லி அப்டேட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி என்னென்ன சாரி வருது, அதோட ரேட் என்ன, எல்லாமே அதுல வந்துரும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க அதுல பார்த்து வாங்கிக்க முடியும். நம்ம பாக்குறதுல நிறைய சாரீஸ் வந்து ரொம்பவே அழகா இருக்கும். ஆஹ் கலர் காம்பினேஷனும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா சூப்பரா கொடுத்துருப்பாங்க. நீங்க பாக்குறதுல அந்த மேட்சிங் பிளவுஸோட நீங்க வேர் பண்ணும்போது இன்னுமே ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா கரெக்டான மேட்சிங் பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.